இந்த ஆடி மாதம் சொன்னாலே நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க, ஆடி மாதம்னாலே ஒரு ஆகாத மாதம், ஒரு போர்க்கால மாதம்னு நினச்சிக்கிட்டு நிறைய பேர் பயப்படக்கூடியவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. ஆடி மாதம் சொன்னாலே சக்தி மாதம்னு சொல்லலாங்க. ஆடி மாதத்தில் பொறுத்த வரைக்குமே நம்ம ஊர் தெய்வத்துக்கு எல்லாமே சக்திங்கிறது பல மடங்கு கூடுதலாக தான் இருக்கும். நம்ம ஊரில் இருக்கக்கூடிய இந்த கிராம தெய்வம், இந்த குல தெய்வத்துக்கு எல்லாமே இந்த நேரத்தில் தாங்க இருக்கிற நாட்களோட சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாட்கள். அதுவுமே பெண் தெய்வ வழிபாடு செய்யறது இன்னுமே நல்லதுங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இந்த அம்மன், துர்க்கை மாதிரியான விஷயம், இந்த மாரியம்மன் இருக்கிறாங்கல்ல, அந்த வழிபாட்டு எல்லாமே செய்யறது நல்லதுங்க. அதுலுமே சுமங்கலி பெண்கள் இந்த நேரம் தன்னுடைய வாழ்க்கை துணைக்கு தீர்க்க ஆயுசு வேணும்னு இந்த நேரத்தில் சுமங்கலி விரதம் இருக்கக்கூடியவங்க அதிகமாக இருப்பாங்க. அதுவுமே கன்னி பெண்களுமே இந்த நேரத்தில் விரதம் இருக்கிறது நல்லது தான். நல்ல மணவாளன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நாட்களில் நீங்கள் விரதம் இருக்கிறது நல்லது. இந்த ஆடி வெள்ளிக்கிழமை நாட்களில், இந்த ஆடி செவ்வாய்க்கிழமை நாட்களில், இந்த மாதம் முடிகிற வரைக்குமே நீங்கள் தொடர்ந்து அம்மன் வழிபாடு செய்யறது நல்லதுங்க. பெண் தெய்வத்துக்கு சக்தி அதிகரிக்கக்கூடிய நாட்களும் இந்த நாட்கள் தான். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, கிராம தெய்வ வழிபாடு, இந்த சிவ வழிபாடு எல்லாமே இந்த நேரத்தில் செய்யறது நல்லதுன்னே சொல்லலாங்க. இந்த நேரத்தில் வழிபாடு தெய்வத்துக்கு மட்டும் இல்லை, புனித நதிகளில் நீராடினாலுமே ரொம்ப விசேஷங்க. ஏன்னா புண்ணிய நதி காலத்தில் நதிகளுக்கு இந்த நேரத்தில் சக்தி அதிகமே நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதனால தான் இந்த ஆடிப்பெருக்கு, ஆடிப்பூரம், ஆடி அமாவாசை எல்லாமே இந்த நேரத்தில் ரொம்ப விசேஷமாக அமையும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். உண்மையிலேயே ஆடி மாதங்கிறது இறைவனுக்கு உகந்த மாதம் தான். தனி சிறப்பு வாய்ந்திருக்கக்கூடிய மாதமே இந்த மாதம் தான். இந்த மாதத்துல கடகராசி அன்பர்கள் தொழில், வாழ்க்கை, குடும்பம், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், நீங்கள் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சரி, உடல்நலம், இது எல்லாமே எப்படி அமைய போகுது, சகல விதமான நன்மைகளும் கிடைக்கக்கூடிய மாதமாக அமைய போகுதா, இல்லைன்னா நீங்கள் கவனம் கொடுக்கணுமா, இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவு எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. கடக ராசி அன்பர்களுக்கு இது வரைக்குமே நீங்கள் சந்தித்த வில்லங்கம் எல்லாமே நீங்க போகுதுங்க. நினைச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருந்துச்சுல்ல, அது எல்லாமே மாறப்போகுது. இதுதான் நோயின்னு தெரியாத நிறைய வைத்திய செலவு பண்ணி இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் அந்த பிரச்சனை இல்லைங்க. இந்த நேரம் புதன் பகவானுடைய சஞ்சாரம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. புத்திசாலித்தனமாக செயல்பட போறீங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலுமே நீங்க கண்ட கனவு நனவாக போகுது. அதே மாதிரி இந்த நேரத்தில் மாமா மச்சான் வழியில ஏற்பட்டிருந்த பல சங்கடமான நிகழ்வு நீங்க கூடிய நேரம், மனசாவும் நீங்க கூடிய நேரம். ஏன்னா எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒரு மங்களமான நிகழ்ச்சி எல்லாமே ஏற்படுத்தக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. கொடுக்கல் வாங்கலுமே இந்த நேரத்தில் உங்களுக்கு சீராக போகுது. ரொம்ப நாள் உங்க மனசுல ஆசைப்பட்டீங்களா, அதுவுமே படிப்படியாக நிறைவேறக்கூடிய நேரம். நினைச்ச காரியத்தை சரியான நேரத்தில் செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல அமைய போகுதுன்னு சொல்லலாங்க. புதுசாக வாகனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டாலுமே முயற்சி செய்யலாம். நிறைய பேர் வண்டி வாகனத்தை பொறுத்த வரைக்குமே நிறைய செலவு வைக்கக்கூடிய வாகனத்தை வச்சிருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அவங்க எல்லாமே இந்த வாகனத்தை வித்துட்டாவது ஒரு புதுசாக வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த முயற்சி கூட இந்த நேரத்தில் சிறப்பாக அமைய போகுதுன்னு சொல்லலாங்க.
ஆனால் அஷ்டமத்து சனி மேலே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பார்வைங்கிறது இந்த நேரம் விழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் ஆரோக்கியத்தோட இல்லாமலாம் இருக்காது. ரொம்ப முக்கியமாக என்னதான் வேலை அதிகமாக இருந்தாலும் என்னதான் பொறுப்பு அதிகமாக இருந்தாலும் மற்றவங்க கிட்ட ஒப்படைக்கக்கூடாது. இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. வாய்தாவாகவே ஒரு வழக்காகவே போயிட்டு இருந்தவங்க வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இனி நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. ஆனால் எதை செஞ்சாலும் ஒரு முறைக்கு யோசித்து செஞ்சீங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றம் தான். இந்த நேரத்தில் பெண் தெய்வ வழிபாடு, இந்த பூஜை முறைகள் எல்லாமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் கடைபிடிச்சிட்டு வருது நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைய போகுது. அம்மன் வழிபாடு நாளுமே ஆனந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இந்த நேரம் பெண்களுக்கு அமையும். அதனால தொடர்ந்து செய்ய பாருங்க. மேலுமே கடகராசி அன்பர்கள் தொடர்ந்து நீங்க எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கடகராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாங்க. கடகராசிக்காரங்க இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த உணவு சம்மந்தப்பட்ட விஷயம், அன்னதானம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் செய்கிறது நல்லதுங்க. நல்ல பலனை இனி உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல முடிஞ்சவங்க அன்னதானம் செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நமக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு போன முன்னவங்களை நினச்சி இந்த நேரம் வழிபாடு செய்யறது, அமாவாசை நாட்களை வழிபாடு செய்யறது, குலதெய்வ வழிபாடு செய்யறது, இது எல்லாமே இந்த நேரத்தில் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன முயற்சி செஞ்சாலும் நல்ல பலன் கிடைக்குங்க. மனசுல இருக்கக்கூடிய குழப்பம் நீங்க கூடிய மாசமா அமைஞ்சிருக்குங்க. கொஞ்சம் இந்த நேரம் தெளிவடைவீங்க. எப்படி செயல்படணும் எந்த விஷயத்துல எல்லாமே நிறைய பேர் சொந்த பந்தம் கூட இருக்கக்கூடியவங்க எல்லாமே நிறைய பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. கடகராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருப்பீங்க. உங்ககிட்ட பொறுத்த வரைக்குமே பணத்தை திருப்பி தந்துறேன்னு வாங்கிட்டு போனவங்க எத்தனை பேர் இருந்திருப்பாங்க. ஆனால் திருப்பி தந்திருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு பொறுப்பு சொல்லி நீங்கள் நிறைய பேர்கிட்ட பணம் வாங்கி கொடுத்துருப்பீங்க. அதை நீங்கள் தான் கட்டுற மாதிரி அமைஞ்சிருக்கும். அந்த சிக்கல் இல்லாமல் நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி அடையக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி இந்த நேரத்தில் குரு பகவானுடைய அருள் இருக்கிறதால இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையிலையா இருக்கட்டும், வெளியிடத்துலையா இருக்கட்டும், உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய நேரம் தான். பண வரவும் நல்லா இருக்குதுங்க. வேலையிலையும் சரி, செஞ்சுட்டு வர தொழிலையும் சரி இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. மனசு உடஞ்சிடாம கொஞ்சம் இந்த நேரத்தில் ஒரு ஊக்கத்தோடு செயல்பட பாருங்க. சிறப்பான லாபம் கிடைக்கும். ஆர்வமாக செயல்பட்டீங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. எந்த வேலை செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சுக்குன்னு வலிமையாக இருக்கிறாரு. அதனால இந்த நேரம் லாபங்கிறது கிடைக்கும். நிலம் புதுசாக வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, இல்லைன்னா வீட்டிலே ஏதாவது ஒரு மராமத்து வேலையாவது ஒரு சின்னதாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினச்சா கூட இந்த நேரம் தாராளமாக செய்யலாம். வண்டி வாகனம் வாங்குறதுக்கு அமைப்பு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமாக உங்கள் குல தெய்வத்தோட அருள்ங்கிறது உங்கள் மேலே அற்புதமாக நிறைஞ்சிருக்குது. இந்த நேரத்தில் குல தெய்வத்தை மறந்துடாதீங்க. அதை முக்கியமாக நீங்கள் கடைபிடிக்க பாருங்க. வீட்டில் இனி வரக்கூடிய நாட்கள் இல்லாமல் அடுத்தடுத்து நல்ல காரியம் நடக்கக்கூடிய நேரம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அதிகமாகவே இருக்குது. குழந்தைகள் விஷயத்துல இந்த நேரம் குழந்தைகளோட வாழ்க்கைக்காக தான் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் ரொம்ப ஓடிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. பாடாப்பட்டுட்டு இருக்கிறீங்க. ஆனாலுமே குழந்தைக்காக இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற முயற்சி சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் பிள்ளைகளுக்கு ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி வேலையில்லாமல் இருக்கிறாங்கன்னா வேலைக்கு முயற்சி செய்ய சொல்லுங்கள், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இது வரைக்குமே எந்த விஷயத்துல எல்லாமே தடையாக இருந்துட்டு இருந்துச்சோ அது எல்லாமே நீக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல உத்தியோகத்தில் போய் நல்ல உத்தியோகத்தில் அமரணும்பா, நல்ல ஒரு வேலையில் போய் சேரணுமான்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வேலை கிடைக்கும். அதனால முயற்சி கைவிட்டுறாதீங்க. அதே மாதிரி ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க செய்கிற வேலையில் ஒரு நல்ல சம்பளம் கிடைக்கல, ஒரு நல்ல ஒரு அடுத்த நிலைக்கு போக முடியல அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் முயற்சி செஞ்சீங்கன்னா வேலையில் மாற்றம் கிடைக்குங்க. சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல வக்கரமாகி இருக்கிறாங்க. அதனால டக்குன்னு நீங்கள் முயற்சி கொடுத்துட்டே இருக்க பாருங்க, டக்குன்னு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும், ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்குன்னு சொல்லலாம். ரொம்ப தூரத்துலேருந்து வரக்கூடிய செய்தி கூட இந்த நேரத்தில் நல்ல செய்தியை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்தில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குங்க. நீங்கள் எந்த முயற்சி செஞ்சாலும் வெற்றி தரக்கூடிய அமைப்பு தான். வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. தொழிலுமே இந்த நேரம் நீங்கள் எந்த முயற்சி செஞ்சாலுமே சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். என்ன ஒன்று கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக சுமங்கிறது இருக்குங்க. வேலையில் எங்கே போனாலும் அலைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கும், வேலை சும்மா அதிகமாக இருக்கும், எதை செய்யறது எதை விடுறதுன்னே தெரியாத கொஞ்சம் குழம்பி போயிருவீங்க. அதனாலேயே யார்கிட்ட பார்த்தாலும் கோபத்தில் கத்த ஆரம்பிச்சிருவீங்க. கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க, கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் இந்த நேரம். ஏன்னா கேது பகவானால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கோபங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய முயற்சி செய்ய பாருங்க. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செய்யறது நல்லது. அதே மாதிரி தினமுமே நெத்தியில பொறுத்த வரைக்குமே இந்த இந்த குங்குமம், இந்த சந்தனம், இந்த விபூதி மாதிரியான விஷயத்தை நீங்கள் வச்சுட்டு வர பாருங்க. இது அறிவியல் பூர்வமான உண்மையும் கூட. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப கோபம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதை செஞ்சாலும் சரி எதை சொன்னாலும் சரி உங்களை குத்தம் சொல்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இல்லாமலாம் இருக்காது. ஆனால் உங்கள் திறமை என்னன்னு உங்களுக்கு தெரியும். மற்றவங்ககிட்ட பேசி புரிய வச்சு நேரத்தை வீணடிக்கிறத விட நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கிட்டா சிறப்பாக இருக்குதுங்க. பணம் கொடுக்கல் வாங்குற விஷயத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஏற்கனவே பட்டுட்டீங்க. அதனால் உங்களுக்கு தலைக்கு மேலே பிரச்சனை இருக்கிறப்ப நீங்கள் மற்றவங்களுக்கு இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உதவி செய்கிறது, மற்றவங்க கிட்ட கடனாக வாங்கி கொடுக்குறது, இது எல்லாமே கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. ஏற்கனவே பாதிப்பு நிறைய சந்திச்சவங்களுக்கு இந்த நேரம் அவ்வளோக்கோ இல்லைனாலுமே இந்த ஜீரண சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். இந்த சக்கரை நோய் இருக்கக்கூடியவங்க எல்லாமே கொஞ்சம் இந்த நேரத்தில் கவனமாக இருக்க பாருங்க. உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி மறக்காமல் அமாவாசை பௌர்ணமி நாளில் குலதெய்வ கோவிலுக்கு இந்த ஆடி மாசத்துல போகிறத மறந்துடாதீங்க. இந்த நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான வழிபாட்டில் ஒன்று குலதெய்வ வழிபாடும் முன்னோர் வழிபாட்டும் தான். அதே மாதிரி பெண் தெய்வ வழிபாடு செஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த நேரம் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு சிறப்பான நேரம் தான். பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் வருமானம் சிறப்பாக இருக்குது. பணம் பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுக்கறது வேண்டாம். அதே மாதிரி வீட்லேயுமே நல்ல சம்பவம் நடக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமைப்போகுதுன்னு சொல்லலாங்க. இது வரைக்குமே எதிரும் புதிருமா இருந்தவங்களுக்கு கூட இந்த நேரம் சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். பெண்களுக்குமே இந்த நேரம் திருமணமான பெண்களுக்கு குடும்ப பிரச்சனை தந்துட்டு இருந்தவங்களுக்கு கூட அந்த பிரச்சனை நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. கணவனோட கருத்து வேறுபாடு சந்திச்சவங்களுக்கு கூட இந்த நேரம் அந்த மாற்றம் இல்லைங்க, நல்ல மாற்றம் தான். வேலைக்கு வெளியில போகக்கூடிய பெண்களுக்குமே வேலை சும்மா கொஞ்சம் அதிகமாக இருந்தாலுமே உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன ஒன்று கொஞ்சம் எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல மாற்றம் தான். உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக இருந்துட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பெண்களுக்குமே இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மாங்கல்ய பலம் நிறைஞ்சிருக்கக்கூடியதும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஆடி மாதம் விரயஸ்தானத்தில் குரு இருக்கிறதால அவருடைய பார்வை ராசிக்கு அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு பெருசாக பாதிப்புங்கிறது இல்லைங்க. ராகு இருக்கிறதால பெருசாக பாதிப்பு ஏற்படுத்த மாட்டாங்க. உடல்நிலையில் இருந்த சங்கடம் பொறுத்த வரைக்குமே நீங்கும். அவமானம் எந்த இடத்துல இல்லாமல் அவமானப்பட்டு நீங்களோ அந்த அவமானம் இல்லாமல் நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. தொழிலும் நல்ல மாற்றம் தான். வார்த்தையில மட்டும் கவனம் கொடுங்க. மற்றபடி சிறப்பான மாசமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க இந்த நேரம். பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஆடி மாதம் பொறுத்த வரைக்குமே தைரிய சிறப்பாக இருக்குது. நினைச்சது நடக்கும். வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்த வாழ்க்கையுமே அது இருந்த இடம் தெரியாமல் போகணும்னு சொல்லலாங்க. இந்த நேரம் ஒவ்வொரு வேலையிலும் கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்குமே சிறப்பாக இருக்குது. தாய் வழி சொந்த பந்தத்தோட ஆதரவு இந்த நேரம் சிறப்பாக இருக்கிறதால நீங்கள் நினைக்கிற காரியம் எல்லாமே நடக்கும். ஆயிலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் முயற்சிக்கேற்ற மாதிரி பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தாங்க. ஆனால் இந்த பணம் பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுக்குறது வேண்டாம். பத்திரம் பாண்டு மாதிரியான விஷயத்தில் கையெழுத்து போடுறப்ப படித்து பார்த்து கையெழுத்து போடுங்க. இந்த ஜாமீன் மற்றவங்களுக்கு முன்ஜாமீன் போடுறது, மற்றவங்களுக்காக நீங்கள் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஏதாவது ஒரு சிபாரிசு செய்கிறது, அது கொஞ்சம் இந்த நேரம் நீங்கள் கட்டுப்படுத்த பாருங்கள். உடம்புல பொறுத்த வரைக்குமே எந்த பாதிப்புமே இல்லை, சிறப்பாக இருக்குது. வேலையிலுமே பிரச்சனைங்கிறது முடிவுக்கு வரக்கூடிய நேரம் தான். எதை செஞ்சாலும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களை கேட்டு செய்யுங்க, நல்ல மாற்றம் நடக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாத காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே மறக்காம உங்க வீட்டுக்கு பக்கத்துல எந்த சக்தி நிறைந்திருக்கக்கூடிய பெண் ஆ பெண் தெய்வம் ஆலயம் இருக்கு, அந்த தெய்வத்தோட பேர் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே.